இதில் வந்து இப்போ ரியலாக காசு பண்ணுறது யாருன்னா இந்த ஏர்கிராஃப்ட் இன்ஜின் பண்ணுறது Rolls Royce, Pratt and Whitney and GE, இவங்க 3 பேர் தான் மெயின் பிளேயர்ஸ்.
ம்.
பிளெயின் வந்து போயிங் அண்ட் ஏர்பஸ் பண்ணுவாங்க.
ம்.
இவங்க நிச்சயமாக லாபம் பண்ணிடுவாங்க. இந்த பிளெயின் ஆப்ரேட் பண்ணுறவன் ஆட்டோ வாடகைக்கு எடுத்து ஓட்டுற மாதிரி தான். முன்னெல்லாம் ஏர்போர்ட் நாங்கள் போகிற காலத்துலலாம் போனோம்னா சாக்லேட் கொடுப்பாங்க, ஸ்வீட். ஏன்னா சப்பினா வந்து காது வலிக்காது ப்ரெஷருக்கு, பஞ்சு கொடுப்பாங்க.
ஓகே.
இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க.
ம்.
அதெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணது இவன் தான். கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட் பண்ணிட்டான்.
தண்ணி மட்டும் தான் குடுப்பாங்க.
தண்ணிக்கு மட்டும் காசு வாங்கலாம்னு நீ சொல்லிட்டா அதுக்கும் காசு வாங்கிட்டான். மாருதி சுசுக்கி மாதிரி டாட்டா ஹோண்டா வந்திருக்கும்.
ம்.
இப்போ இந்த கம்பெனி எங்கே இருந்திருக்கும்னு நீ பார்த்துக்கோ.
ம்.
ஹோண்டாவும் டாட்டாவும் ஜாயிண்ட் வெஞ்சர் 1989இல் கார் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி என்ன மார்க்கெட் ஷேர் இருக்கும்னு நீ பார்த்துக்கோ. ஸோ இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்
ஓகே.
நிறுத்திட்டாங்க. ஏன்னா அவன் இது வந்து highly capital intensive business. Air India, Indian ஏர்லைன்ஸே அவனோட பிஸ்னஸ்,
ம். டாட்டாவோடது.
டாட்டாவோடது. ஜேஆர்டி டாட்டா நேஷ்னலைஸ் ஆனப்புறம் அதை நடத்திட்டு இருந்தார்.
ம்.
ஸோ அது வரைக்கும் அது profitable, out of loyalty நடத்திட்டு இருந்தார்.
Out of interest.
அதனால தான் இவன் சொல்கிறான், it is our responsibility, it's not a business.
ம். Chandrasekhar. S.
Chandrasekhar அது பிஸ்னஸ் தூக்கலான்னா சந்திரசேகர் தூக்கி வெளில போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
For them it is a very emotional thing. ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு பைலட் இன் இந்தியா.
இந்தியா. ம்.
அவங்களும் வெளில வச்சுட்டாங்க.
JRD Tata.
In fact Lee Kuan Yew என்ன சொன்னார்னா, நீங்கள் டாட்டா லைசன்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் 50% போடுறேன்னாரு. ஸோ இப்போ எப்படின்னா 50-50 Tata Singapore airlines.
Singapore.
ஒரு வழியாக 2012-13 மன்மோகன் சிங் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டுனா லைசன்ஸே வேணான்னு தான் விஸ்தாரா வந்தாங்க.
Vistara.
Vistara is a Tata Singapore partnership.
ம்.
அவந்துலேயே ஒன்று ஃபெயில் ஆகிடுச்சு, ஏர் ஏஷியான்னு ஒன்று ஊற்றிக்கிச்சு.
ம்.
அதுவும் அவர் ட்ரை பண்ணார், அதை இவரே எடுத்துக்கிட்டார். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தவன்லாம் எவனும் சீரியஸ் பிளேயரே கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
இதில் வந்து கங்வாலுக்கு க்ரெடிபிலிட்டி இருந்ததுனால அவனால் பணம் ரைஸ் பண்ண முடிஞ்சுது.
Okay. Okay.
இவனும் அவனும் சேர்ந்து பணத்தை ரைஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
நல்லா புரிஞ்சிச்சு அவனுக்கு.
Yes, yes, clear.
இந்த பணம்லாம் மேக்ஸிமம் வெளிநாட்டிலேருந்து தான் வரணும்.
ம்.
நீ ஏன்னா பிளெயின் லீசிங்னா இந்தியாவில் பண்ண மாட்டாங்க. So since he had the model and he had no competition, இவன் க்ரோ பண்ணிட்டான். நீ ஏன் ஜெட்டு வளரலன்னு கேட்ட. ஜெட்டு ஏன் வளரலன்னா, ஜெட்டு வந்து அவன் ஒரு டிக்கெட்டிங் ஏஜெண்ட்டாக இருந்தான்.
ம். Naresh Goyal.
Naresh Goyal, he started the airline.
அவனோட ஃபஸ்ட்டு மாடல்லேருந்தே என்னென்னா திருடுற மாடல்.
ஓகே.
அப்படின்னா என்னென்னா எல்லா கான்ட்ராக்டும் அவன் கம்பெனிக்குள்ளால தான் வரும். அவன் மார்ஜின் வச்சு தான் இந்த கம்பெனிக்கு கொடுப்பான்.
கம்பெனிக்குள்ளேயே.
இப்போ இது பப்ளிக் கம்பெனி, இப்போ பப்ளிக் லிமிடெட் ஷேர்லாம் லிஸ்ட் ஆகிடுச்சு.
ம். ஆமா.
இன்ஃபேக்ட் டிசிஎஸும் அதுவும் ஒரே நாளில் தான் லிஸ்ட் ஆச்சு.
ஓகே.
ரைட்டாக ஒரே டைமில் தான் வந்தது.
ம்.
இதுதான் ஓனர் இன்டெகிரிட்டிங்கிறதுக்கு ஒரு perfect example.
Okay, okay sir.
ஒரே சமயத்தில் வந்தது. நிறைய பேர் இப்போ கேட்டான் இதை போடலாமா இதை போடலாமான்னு.
ஆ.
ரைட்டா? இப்போ இதில் என்னன்னா அவன்கிட்ட எப்படின்னா நீ ஃபியூவல் சப்ளை பண்ணணுன்னா அவனுக்கு கொடுக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
மேபி ஃபியூவல் டைரெக்டாக போட்டிருப்பான். நீ என்ன சப்ளை பண்ணாலும் இவனுக்கு கொடுக்கணும். இவன் கம்பெனி ஒரு 10% வச்சு ஜெட்டுக்கு சப்ளை பண்ணுவான்.
ஓகே.
டிக்கெட்லாம் அப்படி தான்.
ம்.
So it's cost were bloated and they ran a full service airline. போனால் கோகோ கோலா சாப்பாடெலாம் போடுவான்.
ம்.
He was trying to run a full service airline. இவனுக்கு நல்லா தெரியும் இந்தியாவில் ஃபுல் சர்வீஸ் ஏர்லைனு
ஓடாது.
ஸோ ஒன் ஜெட்டு காலி. இதில் யாருமே எக்ஸப்ட் விஜய் மல்லையா வேறு யாருமே பணம் பிடிச்ச ஆள் கிடையாது.
ம்.
ஸ்பைஸ் ஜெட் அஜய் சிங் வந்து பிரகாத் மகாஜனோட ரொம்ப க்ளோஸாக இருந்தார்.
ம்.
இன்றைக்கி உங்களுக்கு புரியுது, பிரகத் மகாஜனோட ஆள் யார்?
ம். அஜய் சிங்.
அஜய் சிங். விஜய் மல்லையாட்ட லிக்விட் கேஷ் கிடையாது.
ம்.
அவர் ஆல்ரெடி முன்னாடி ஒயிட் அண்ட் மெக்கின்னு ஒரு கம்பெனி வாங்குறதுக்கும் ஷாவாலஸை டேக் ஓவர் ட்ரிங்க்ஸ் பிராண்டை டேக் ஓவர் பண்ணுறதுக்கும் ஆல்ரெடி டீப் டெட்டில் இருந்தார்.
ம்.
ஸோ இன்னும் கடனை வாங்கி தான் இதை போட்டார்.
Kingfisher Airlines.
ஆமாம், அதில் சர்வீஸு அழகான பொண்ணுங்களெல்லாம் வச்சார்.
ம்.
எல்லாம் சம்பளம், எல்லாம் காசு. கிங்ஃபிஷர் ரெட்டுன்னு ஒன்று போட்டார்.
ம்.
அந்த கிங்ஃபிஷர் ரெட்டே அதுதான் ஆர்டினரி கிளாஸு, அதே சூப்பராக இருக்கும். பட் அந்த மாதிரி கொடுத்துடலாம் எவனும் போக மாட்டான்.
ம். ப்ரீமியம்.
ப்ரீமியம் ஆயில் $147 போயிடுச்சு.
ம்.
பேண்ட்டு கைண்டுடுச்சு, அவ்வளோதான்.
ம். இதுக்கிடையில இந்த டெக்கான் ஏர்லைன்ஸ்னு ஒண்ணு.
டெக்கன்லாம் வந்து வெறுங்கையில் மழம் போடுறது.
Okay.
That is you have to be well capitalise to run a company.
ம்.
நீ வெறுங்கையில் மழை சினிமா எடுத்தால் நான் நீ பண்ணணும், கேபிட்டல் தான் கீ.
ம். ம்.
நான் நீ எழுதி வச்சுக்க, இன்னும் 10 வருஷத்தில் Tata will have 50% market share
ம்.
in airline.
Airlines. Okay sir.
Okay, இது.
ம்.
ஸோ இதில் என்ன ஆச்சு, இது ரெண்டும் போச்சு.
ம்.
ஸோ இவன் 200 இந்த கங்வாலோட மாடல் தான் இது.
ம்.
கங்வாலுக்கு என்ன சொல்லிட்டான், as the company became bigger and bigger, he wanted to build redundancy.
ம்.
ரிடண்டன்சினா என்னென்னா, உனக்கு 2 பைலட் ஒன்றா 2 பைலட் தான் இருப்பாங்க. இவன் 2 பைலட் ஒன்றா 4 பைலட் வச்சுக்கணும்.
ம்.
ஏன்னா ஒரு பைலட்டுக்கு எதாவது ஆகிடுச்சுன்னா இன்னொரு பைலட் போட்டு போகணும், ஆள் இல்லைன்னு சொல்ல முடியாது. 200 பிளெயினில் அந்த மாடல் ஒர்க் ஆகும். நீ 400 500 பிளெயினில் இருந்தான்னா அந்த மாடல் ஒர்க் ஆகாது.
ம்.
ஒரு 2 பிளெயின் எக்ஸ்ட்ராக்கு நீ கேபின் க்ரூ வச்சுருக்கணும்
ம். எப்பயுமே.
எப்பவுமே. அண்ட் இன்டர்நேஷ்னலி ஒரு ரெஸ்ட் பீரியட் ஒன்று உண்டு.
ம்.
அந்த ரெஸ்ட் பீரியடுக்குலாம் you have to build redundancies. இவன் அதெல்லாம் பண்ணலை. ஸோ கங்வால் ப்ரொட்டஸ்ட் பண்ணணுன்னா கங்வாலை வெளில தள்ளிட்டான்.
ம்.
கங்வாலை வெளில தள்ளிட்டு அதுக்கு வேணுங்கிறவங்களெல்லாம் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்த A1 to A7 ஃபார்முலாவில் வேணுங்கிறவங்களெல்லாம் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இவனை ஓட்டு கீட்டு போட்டு வெளில தள்ளி இவனை வெளில தள்ளிட்டான். இவன் ஒன்று ஒன்றா விற்றுட்டு போயிட்டான்.
ம்.
இன்னும் விற்றுட்டு இருந்தான் ஃபுல்லாக. லக்கிலி ஃபுல் காசில் விற்றுட்டு போயிட்டான் முக்கால்வாசி ஷேர்ஸு.
ஓகே.
இந்த ப்ராப்ளம் எங்கே வந்ததுன்னா, ஏர் இண்டியாவை என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருந்தது கவர்மெண்ட்டு.
கவர்மெண்ட். ஆமா.
ஏர் இண்டியாவை இவன் வாங்கிட்டான், டாட்டா வாங்கிட்டான்.
டாடா.
ஆனால் டாட்டாவுக்கு துரதிர்ஷ்டமாக என்ன ஆயிடுச்சுன்னா, கம்ப்ளீட்டாக பிளெயினே இல்லாமல் ஸ்ட்ரிப் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இவனுக்கு பிளெயின் வாங்குறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
ம்.
இன்னும் ஒன்று ஃபுல் பிளெயின் வரல. இந்த விழுந்த பிளெயின்னா 2004 வாங்கின பிளெயின், 2004 2007 11 வாங்கின பிளெயின், இதெல்லாம் ஓல்டு பிளெயின்.
ம்.
இருக்கிற பிளெயினை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தான். கவர்மெண்ட்டாக ரெக்கார்டே கிடையாது. மெயின்டெனன்ஸ் எப்படி இருந்தது, ஒரு ஃப்ளைட்டுக்கு ஒரு லாக் புக் இருக்கும்.
ம்.
அந்த லாக் புக்கே அந்த பிளெயின்லாம் இல்லை, இப்போ க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ இன்டைரக்டாக அமெரிக்காவில் லீக்கான நியூஸ் என்னென்னா, கன்ஃபர்ம்டு இல்லை, லீக்கான நியூஸ் என்னென்னா, பாத்ரூம்லேருந்து தண்ணி லீக் ஆகி ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அந்த சுவிட்சு விழுந்துருச்சு.
ம். ஓகே. அந்த ஃபியூயல் ஸ்விட்ச் சொல்றீங்களா?
ஆமாம், இதெல்லாம் கவர்மெண்ட் லாகில் இருந்திருக்கணும்.
ஓகே.
அந்த லாக் இவங்கள்ட்ட கிடையாது.
It's a theory.
It's a theory, it's leaked.
Sleep.
Government அஃபிஷியலாக ஏன் விழுந்ததுன்னு இது வரைக்கும் சொல்லலை, ரைட்டா?
ம். ஓகே, ஓகே.
பட் இதுதான் ஹேண்டிகேப்.
ம்.
எங்கெல்லாம் பிளெயின் உலகத்தில் இருக்கோ இவங்க வாங்கிட்டே வந்து இருந்தாங்க.
ம்.
அதனால தான் நீ டாடா பிளெயினில் போனேன்னா என்ன ஆகும், சில இடத்துல சைனீஸ் பேர் இருக்கும், சைனீஸ் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஓகே. ம், ம், ம்.
எங்கே பிளெயின் கிடச்சாலும் எடுத்துட்டுருவோம். இவன் ஒரு 500 பிளெயினுக்கு ஆர்டர் கொடுத்துட்டான். இவன் internationally already established Air India.
Air India. ஆமா. ம்.
லாஸ்ட் இயரே வந்து ஆப்ரேஷ்னல் ப்ராஃபிட் பண்ணிட்டாங்க, நெட் லாஸு. அந்த 8000 கோடினால இவனுக்கு பெரிய லாஸ். இவன் ஃபோர்த் இயர்லேருந்தே ப்ராஃபிட்டபிள். ஸோ அந்த ப்ராஃபிட்ஸை இவன் திரும்பி திரும்பி இதுலேயே சைக்கிள் பண்ணி இவன் ரெடியாக இருந்தான்.
ம்.
இவன் 500 பிளேன் ஆர்டர் பண்ணோன்னா இவனும் ஒரு 500 பிளேன் ஆர்டர் பண்ணான்.
ம்.
இப்போ he started putting pressure. First time there was some pressure on two players.
Between two players.
அதனால தான் அவன் ஸ்ட்ரெச்சுன்னு இப்போ காலை நீட்டுற மாதிரி சீட்டெல்லாம் இவன் கொண்டு வந்தான். யார்?
IndiGo.
IndiGo. அப்புறம் மாயம், you have to read between the lines.
ம்.
என்னால் சொல்ல முடியாது.
ம்.
மாய மந்திரமாக என்ன ஆயிடுச்சுன்னா, ஏர் இந்தியாவில் ஏதாவது ஒருத்தன் கம்ப்ளைண்ட் பண்ணான்னா அது வைரலாக போயிடும், எல்லா பேப்பரும் பிக்கப் ஆகிடும்.
ம்.
அது எப்படி பண்ணணும்னு உனக்கு தெரியும்.
ம். ம்.
தலைவன் பார்த்துனே இருந்தான். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. ஏதாவது IndiGo வந்து ரொம்ப நல்ல நல்ல ஆள் மாதிரியும் இவன் ரொம்ப இவங்கிற மாதிரியும் பண்ணினே இருந்தாங்க.
ஆ. சர்வீஸ்ல மோசம்ன்ற மாரி. ம். ம்.
எங்கள் பிளெயின் எப்போதும் டைமுக்கு போகும், அப்படி பண்ணும், இப்படி பண்ணும், இவன் பேர் பாத்ரூம் க்ளீன் பண்ணல, அது இதுன்னா. தலைவன் வெயிட் பண்ணினே இருந்தான். டாட்டாவுக்கு ஒரு வருஷத்துக்கு 40 கோடி ஒரு கம்பெனிலேருந்து வரும், 28,000 கோடி அவங்க ஷேர் ஒரு கம்பெனிலேருந்து.
ம்.
இது வரத்துக்குள்ளே டாட்டா அண்ட் அவங்க டிஎன்ஏவே இந்த ஏர்லைன் தான்.
ம்.
அவனுக்கு அது பர்சனல் கனெக்ட், இவன் பிஸ்னஸ் பண்ணி கிடையாது. போட்டு சந்திராவை உள்ளே போட்டு இவன்ட்டையும் பிராட் அண்ட் விட்னி இன்ஜின் இருந்தது.
ம்.
இவன் எக்ஸஸ் கெப்பாசிட்டி இருந்தது இல்லை. டாட்டாஸ் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இறக்கி அந்த இன்ஜினியர். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.